NEO by Euler கொண்டு வந்துள்ளது இந்தியாவின் அதிநவீன பேசஞ்சர் ElectricVehicle. இது ஒவ்வொரு சார்ஜிலும் தருகிறது கூடுதல் ரேஞ்ச் மற்றும் அதிக வருமானம். வழங்குகிறோம் HiRANGE, ரேஞ்சில் அட்டகாசம், உழைக்கும் ஆண்டாண்டு காலம். இருநூறு கிலோமீட்டர் உண்மையான ரேஞ்ச், இருநூற்றி அறுபது கிலோமீட்டர் சர்டிஃபைடு ரேஞ்ச். அதாவது ஒரு முறை சார்ஜ் செய்யுங்கள், நாள் முழுவதும் ஓட்டுங்கள். Thirteen point four four kilowatt மேம்பட்ட பேட்டரி கெப்பாசிட்டி, அதாவது ஒரு முறை சார்ஜ் செய்துவிட்டால் தரும் நீண்ட தூரம் செல்வதற்கான திறன். ஹை ரேஞ்சின் பேட்டரி தருகிறது ஆண்டாண்டு காலத்திற்கு பாதுகாப்புக்கான உத்தரவாதம். ஆறு ஆண்டுகள் அல்லது ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் லட்சம் கிலோமீட்டர் வாரண்டியுடன். மிக அதிக டார்க், அதாவது சிறந்த பிக்கப், கூடவே முப்பது சதவிகிதம் கிரேடபிலிட்டியுடன் ஃபிளைஓவர் அல்லது ஏற்றம். உங்கள் ரைடு இருக்கும் எப்போதுமே ஸ்மூத்தாக. HiRANGE வருகிறது இரண்டு டிரைவ் மோட்ஸுடன். இக்கோ மோட் அதிக ரேஞ்சிற்கு, தண்டர் மோட் கூடுதல் பவர் தேவைப்படும் போது, பெரிய கேபின் பயணிகளுக்காக மற்றும் கூடுதல் லெக் ரூம் வசதியாக ஓட்டுவதற்கு. கூடவே முப்பது சதவிகிதம் அதிக விசிபிலிட்டி, அதாவது டிரைவ் செய்யும் போது அதிக கண்ட்ரோல் மற்றும் பாதுகாப்பு. இந்த கேட்டகரியில் அனைத்தையும் விட வலுவான ஷீட் மெட்டல் பாடி, பதிமூன்று சதவிகித அதிக தடிமனான ஸ்டீல், கூடுதல் பாதுகாப்பு மற்றும் வண்டியின் நீண்ட ஆயுளுக்காக. வலுவான ஸ்கேட் போர்டு சேசிஸ் தருகிறது மேம்பட்ட சமச்சீர் தன்மை மற்றும் சிறந்த கட்டுப்பாடு. பேட்டரி பிளேஸ்மெண்ட் ஆக்குகிறது ஒவ்வொரு பயணத்தையும் பாதுகாப்பாக மற்றும் வண்டிக்கு அளிக்கிறது நீண்ட ஆயுள். டென்ஷன் ஃப்ரீ பயணத்திற்காக NEO by Euler அளிக்கிறது ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வரை முதல் எட்டு சர்வீசஸ்களை கம்பெனி மூலம் இலவசமாக. கூடவே டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹெல்ப் line மற்றும் ரோடு சைடு சப்போர்ட். இப்போது எங்கு வேண்டுமானாலும் ஓட்டிச் செல்லுங்கள் கவலையின்றி. வண்டியின் முழு கமாண்ட் இப்போது உங்கள் போன் மூலம். ஷெஃபர்ட் டெலிமேட்டிக்ஸ் உடன் ஜிபிஎஸ் டிராக்கிங், டிஜிலாக் புரொடெக்ஷன் மற்றும் ரிமோட் அக்சஸ். இன்க்ளைன் ஸ்டார்ட் இப்போது எளிது. ஹில் அசிஸ்டுடன் இப்போது ஒவ்வொரு ஏற்றமும் சுலபம். HiRANGE வருகிறது மூன்று வேரியன்ட்ஸில், ஒவ்வொரு தேவைக்கும் ஒரு வேரியன்ட். இப்போது HiRANGE கொண்டு வந்துள்ளது ஈவியின் புதிய யுகம், அதாவது அட்டகாசமான ரேஞ்ச், அதிக வருமானம் மற்றும் நீண்ட பயணத்திற்கான உத்தரவாதம். NEO by ஆய்லரின் HiRANGE, ரேஞ்சில் அட்டகாசம், உழைக்கும் ஆண்டாண்டு காலம்.